ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடித்தோட்டத்தில் பாருங்கள் இந்த ரயில் பூச்சி இதை தான் ஒழிக்கவே முடியலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அறுத்து போட்டால் கூட அது பாதி அம்மா ஓடும். அங்கே பாருங்க, ஓட ஆரம்பிச்சிருச்சா? அங்கே பாருங்க, ஓடுதா? பாருங்கள், பாதியை கட் பண்ணிட்டோம், அப்படியும் அது உசுரோட ஓடுது பாருங்கள். இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். டெய்லி ரெண்டை கொல்ல வேண்டியது இருக்குது. அங்கே பாருங்க, பாதி கட் பண்ணியிருக்கோம், இருந்தும் அது உசுரோட ஓடுது. எறும்பொடியும் வாங்கி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.